Herbalife நியூட்ரிஷனில் ஒன் மந்த் பேக்கில் என்னென்ன ப்ராடக்ட் வரும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மொத்தம் ஒன்பது ப்ராடக்ட் வரும். ஃபார்முலா ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு ப்ராடக்ட் வரும். ஷேக் மேட்டில் ரெண்டு வரும். நானூறு கிராம் ப்ரோட்டீன் ஒன்று வரும். அப்ரெஷ் ஒன்று வரும். செல்லுலாஸ் மல்டிவிட்டமின் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வரும். ஆக மொத்தம் ஒன்பது ப்ராடக்ட் வருங்க. நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது எட்டு மணிலேருந்து எட்டரைக்குள்ளே ஷேக் எடுத்துக்கணும். அதாவது ஃபார்முலா ஒன்ல வந்து மூணு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஷேக் மேட்டில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கணும். ப்ரோட்டீனில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். இதை வந்து ஷேக்காக ரெடி பண்ணி காலைல எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் காலைல ஷேக்காக குடிச்சிடணும். இதே மெத்தட் தான் நீங்கள் நைட்டும் ஷேக்காக ரெடி பண்ணி குடிச்சிக்கணும். ஒரு மாதத்துக்கு இங்கே இருக்கிற ப்ராடக்ட் கரெக்டாக இருக்கும். அப்ரெஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு டைம் வரை எடுத்துக்கலாம். செல்லுலாஸ் மல்டி விட்டமின் காலையில் ஒரு டேப்லெட், மதியம் ஒரு டேப்லெட், நைட் ஒரு டேப்லெட். ஒரு மாதத்துக்கு தொண்ணூறு டேப்லெட் இருக்கும். ஆக மொத்தத்தில் ஒரு நாளைக்கு மூணு டேப்லெட் எடுக்கணும். இந்த ப்ராடக்ட்டை ஒரிஜினலான ப்ராடக்ட் எங்கே வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.